அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நாம் தமிழக முதலமைச்சருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். நாம் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எல்லாருக்குமே வந்து ரேஷன் பொருள் அந்த ஆயிரம் ரூபாய் தரணும்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா நிறைய மக்கள்கள் நம்ம லைவாகவே போய் எடுத்தது ரேஷன் கடையில் நிறைய மக்கள் வந்து எங்களுக்கு இல்லையே எங்களுக்கு இல்லையே, நான் நாங்கள் போன வருஷம்லாம் வாங்கணுமே, ஏன்னா வருமான வரி கட்டுறவங்க, பென்ஷன் வாங்குறவங்க, இப்படி எல்லாருக்குமே பல பேருக்கு பணம் இல்லாமல் திரும்பி போனாங்க டோக்கன் இல்லைன்னு சொல்லி. அது மக்கள் மனசில் ஒரு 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 அதிர்ச்சியை ஏற்படுத்திச்சு. நாம் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டோம். இன்றைக்கி நேற்றே அவர் ஈவினிங் சொல்லிட்டார், எல்லா அனைத்து ரேஷன் கார்டு வச்சுருக்கிற அனைவருக்குமே ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக கொடுக்கணும்னு. அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷமான செய்தி என்னென்னா, மகளிர் உரிமை தொகை பத்தாம் தேதியே எல்லாருக்கும் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி இன்றைக்கி நிறைய பேருக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. உங்கள் வங்கி கணக்கில் வந்துடுச்சான்னு போய் செக் பண்ணுங்கள். ஏன்னா பத்தாம் தேதியே கொடுத்தா தான் இந்த பொங்கலை சிறப்பாக அவங்க கொண்டாடுவாங்க என்பதற்காக. மகளிருக்கு இது ரொம்ப சந்தோஷம். பதினஞ்சாம் தேதி கொடுக்கறது ஒரு அஞ்சு நாள் முன்னாடியே நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. இது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்கு இது பயன்படும். அதேமாதிரி இந்த வெறும் ஆயிரம் ரூபா மட்டும் இல்லை, கரும்பு, சர்க்கரை, பச்சரிசி இந்த மூணு தொகுப்புமே அனைத்து ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. எனவே இது ஒரு மகிழ்ச்சியான ச பொங்கல் ஆண்டாக இருக்கும் இந்த ஆண்டு. அனைத்து ரேஷன் கார்டுகளும் தெளிவாக சொல்லிட்டார், அனைத்து ரேஷன் கார்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஆயிரம் ரூபாவும் பொங்கல் பரிசும் கண்டிப்பாக இருக்கிறது, யாரும் கல கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. என்ன இதில் ஒரு குழப்பம்னா, இதை முன்னாடியே இப்படி அறிவிச்சிருந்தா இந்த சலசலப்பு இருந்திருக்காது, மக்கள் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ இந்த சலசலப்பெல்லாம் வந்ததுனால அதையும் தமிழக முதலமைச்சர் சரி செஞ்சிட்டாரு. மீண்டும் ஒரு முறை அவருக்கு தமிழ்நாட்டின் மக்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி சார்.